இந்திய அரசியலமைப்பின் Article 156 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஆளுநரின் பதவிக்காலம் பற்றி விவரிக்கிறது. இது ஆளுநரின் நியமனம், பதவிக்காலம் மற்றும் பதவி விலகல் குறித்த விதிகளை உள்ளடக்கியது. ஆளுநர் குடியரசுத் தலைவரின் விருப்பத்தின் பேரில் பதவியில் இருப்பார். அதாவது, குடியரசுத் தலைவர் எப்போது வேண்டுமானாலும் ஆளுநரை நீக்க முடியும். ஆளுநர் தனது பதவியை குடியரசுத் தலைவருக்கு ராஜினாமா கடிதம் கொடுத்து விலகலாம். ஆளுநர் தனது பதவியை ராஜினாமா செய்யாத பட்சத்தில், ஆளுநர் தனது பதவியேற்ற நாளிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு பதவியில் நீடிப்பார். உதாரணம்: ஒரு மாநிலத்தின் ஆளுநர் தனது பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பே, மத்திய அரசுடன் கருத்து வேறுபாடு காரணமாக குடியரசுத் தலைவருக்கு தனது ராஜினாமா கடிதத்தை அளித்து பதவி விலகலாம். அல்லது, குடியரசுத் தலைவர் அவரை பதவியில் இருந்து நீக்கலாம். இந்த விதிகள் அனைத்தும் சரத்து 156ஆம் கீழ் வருகின்றன. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்டத் தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை lawfriendchat.in பதிவிறக்கம் செய்யுங்கள்.